ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு ஊட்டிக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஊட்டிக்கு கிளம்பிட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ அதிலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அபூர்வ ஹோட்டல் அந்த பக்கம், இந்த பக்கம் கிராமிய விருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நம்ம வந்து கிராமிய விருந்து அந்த ஹோட்டலுக்கு தான் போனோம். ஸோ எல்லாமே செம்மையாக இருந்தது. இந்த இடத்துல வந்து நிற்கும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த காரில் வந்த டயர்ட்னஸ் கூட தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இடம். ஸோ நீங்களும் அந்த சைடு போனீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்துட்டு பார்க்கவே நல்லா ரொம்ப அமைதியான இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ நாமளும் சாப்பாடெலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு அசைவம் தான் சாப்பிட்ருந்தோம். ஸோ டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம வந்துட்டு அதுக்கு சைவமும் வச்சுருந்தாங்க. பருப்பு, பொரியல், ரத்தக்கூட்டு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே டேஸ்ட்லாம் எல்லாமே சூப்பராக இருந்தது. சிக்கன் சுக்காவும் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ அதுவும் செம்மையாக இருந்தது. வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுங்களா? நம்ம எத்தனை வயசானாலும் நம்ம விருப்பப்பட்ட சாப்பாடை ஒரு வேளையாவது, அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கணும். இதுதான் நிஜமாலுமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மிகப்பெரிய சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்த் கண்டிஷனை தான். நம்ம இப்படிலாம் வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம்தான். ஸோ இது பார்த்துட்டு சைடில் வந்துட்டு பக்கத்துலேயே நிறைய திங்ஸ் இருந்தது, அதையும் பார்க்க போனோம்.
எல்லாருமே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்குன்னு வாழ்க்கையில் எதுவுமே மாற மாட்டேங்குது, எல்லாமே அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நாம் மாறணும் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையும் மாறும். கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் நம்ம அமைதியாக இருந்தாவே அதுவும் தானாகவே சரியாகும். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வாழ்க்கையை நம்ம வந்து வேல்யூ பண்ணணுங்க அமைதியாக. எப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா? பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பழக்கம் இருக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆனால் கூட அந்த கல்யாணம் ஆன 10 நாளில் என்ன சண்டை வந்ததுன்னு அவ்வளோ ஞாபகார்த்தமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த ஞாபக சக்தியை நம்ம வேல்யூ பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம அந்த சண்டையை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் அந்த சண்டையை இன்னொரு சண்டையை ஆக்கிறத தவிர்த்துட்டு நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், எப்படி படித்தோம், அதெல்லாம் வந்து நம்ம ஞாபகமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த டைம் வந்து நம்மளுக்கு ரொம்ப வேல்யூவாக இருக்கும்.
அந்த மாதிரி நெகட்டிவான தாட் வரும்போது நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சந்தோஷங்கள் மட்டுமே நம்மளோட நினைவுக்கு வரும். அதனோட நேரமும் நம்மளுக்கு ரொம்ப வேல்யூவாக தெரியும்.
நம்மளுடைய மனங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது, நம்மளோட மனசுங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம அதை எப்படி நம்ம மாற்றுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையும் மாறும். நம்மளோட மனசு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி, அது வந்துட்டு தெளிவாக இருக்கிற நேரத்தில் நம்ம முகத்தை பார்த்தா எவ்வளோ தெளிவாக தெரியுது. ஸோ அதே தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு நம்ம முகத்தை பார்க்க முடியுமா? அது எவ்வளோ ஆபத்தை உண்டு பண்ணுது. நம்ம கொதிக்கிற தண்ணியில் கொண்டு போய் நம்ம முகத்தை பார்த்தோன்னா அது எவ்வளோ ஆவி அடிக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் வரும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட மனசு வந்து கொதிநிலையிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா எதுக்குமே தீர்வு கிடைக்காது. அதில் வந்து நம்மளுக்கு எந்த முடிவுமே நம்மளால் எடுக்கவும் முடியாது. ஸோ என்றைக்குமே நம்மளோட மனசை வந்து தெளிவான தண்ணி மாதிரி அப்படியே அமைதியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஒரு முடிவை டக்குன்னு எடுக்க முடியும். அது நம்மளுக்கும் நல்லதாகவே அமையும். அதுக்காக நாம் மாறினா மட்டும்தான் அது மாறும். தானாக எந்த முடிவும் மாற போகிறது கிடையாது. எல்லாமே நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மனசு அமைதியாக இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். ஸோ அது எந்த நேரத்தில் நம்மளை உடச்சி வெளியே வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளை யாராவது விமர்சனம் பண்ணும்போது தான் அந்த கோபம் வந்து கண்டிப்பாக வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அமைதியாக இருங்கன்னு சொன்னாலும் அது கண்டிப்பாக யாருனாலுமே முடியாது. ஆனாலும் நம்ம அவங்க விமர்சனத்தை, நம்மளை விமர்சனம் செய்கிறவங்க நம்மளோட மனசு அமைதி இழந்து கோவப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சொல்கிறதே. ஸோ அதை வந்து நம்ம நிறைவேற்றக்கூடாது. எப்போவுமே வந்துட்டு நம்ம ஓகே அவங்க சொல்கிறாங்களா ஓகே சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு மேலேயும் வந்து அவங்க ரொம்ப ஹார்டாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் இன்னும் ஞானி கிடையாது. ஸோ ஒரு சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும். ஒரு வார்த்தைனாலும் நம்ம அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு நம்ம தூரம் வந்துட வேண்டிதான். இல்லை வராத சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை நம்ம பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம். காதுக்குள்ளே மனசுக்குள்ளே அந்த கடவுளோட பேர் மட்டும்தான். இப்போ எனக்கு முருகர் பிடிக்குது அப்படின்னா அந்த முருகர் பேர் மட்டுமே காதுலேயும் மனசுலேயும் ஒலிக்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ தைரியமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் பண்ண பிடிக்கும், ட்ராயிங் பண்ண பிடிக்கும், எம்ப்ராய்டிங் பண்ண பிடிக்கும், அது போக வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது பிடிக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயம் எல்லாத்துக்குள்ளுமே ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும். பிடிக்காமல் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதுக்காக ஒரு 2 மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணுங்கள். ஒரே டைமாக நம்ம 2 மணி நேரம் செலவு பண்ணணும்னு தேவை கிடையாது. ஒரு half an hour, half an hour கழித்து கூட நம்ம அதை செலவு பண்ணும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அதைத்தான் நம்ம மெயினாக ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அடுத்தது நம்ம அமைதியாக இருக்க, நாம் நம்மளை மாற்றிக்க தியானம் பண்ணலாம். தியானம் அப்படிங்கிறது உட்காந்து நம்ம வந்துட்டு அப்படியே மணிக்கணக்கில் யோகா பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
யோகா கிளாஸ் போனால் அது ப்ராப்பராக சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. நம்மளோட மனசு, நம்மளோட மைண்ட் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உக்காந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுளையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாங்கு, உங்களுக்கு பிடிச்சவங்க யாரை வேணாலும் நம்ம மைண்டு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நம்ம அதை மட்டுமே நினச்சோம் அப்படின்னா மைண்டு வந்து கண்டிப்பாக ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அந்த மாதிரி நாம் நம்மளை மாற்றிக்கிட்டால் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் மாறும். எல்லாமே வந்து கடவுள் மாற்றி கொடுப்பாரு, ஐயோ எனக்கு வந்து கடவுள் கேட்கவே மாட்டேங்கிறாரு, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்லாம் சொன்னால் கண்டிப்பாக எந்த கடவுளுமே வந்து நம்மளை காப்பாற்ற போகிறது கிடையாது. கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னா நம்மளுக்கு கடவுள் வழி கொடுப்பாரு. அந்த வழியில் நாம் தான் போய்க்கணும். வழி கொடுக்கறது தான் கடவுளோட வேலை. போகிறதும் போகாதும் நம்ம கையில் தான் இருக்குது. நாம் மாறினா மட்டும்தான் எல்லாமே மாறும்.